ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
பெருங்காரியம்போல் வரும் கேடுடம்பார் பிரியம் கூட வந்து கருவூரி. பெருங்காரியம்போல் வரும் கேடுடம்பார் பிரியம் கூட வந்து கருவூரி. பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார்.
கருவூரி
பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார். அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்காரம் நன்றிதன மூழ்கி. அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்காரம் நன்றிதன மூழ்கி. அகன்றாசையும் போய் விழும்பாடுடம்பார் அலந்தேனை அஞ்சல் என வேணும். அகன்றாசையும் போய் விழும்பாடுடம்பார் அலந்தேனை அஞ்சல் என வேணும். இருங்கானகம் போய் இளங்காலை பின் போக எங்கே மடந்தை எனவே. இருங்கானகம் போய் இளங்காலை பின் போக எங்கே மடந்தை எனவே. எழுந்தே கூரங்காய் இலங்காபுரம் தீயிடும் காவலந்தன் மருகோனே. எழுந்தே குரங்காய் இலங்காபுரம் தீயிடும் காவலந்தன் மருகோனே. ஒரு காலம் பாணிக்கொண்டே இறைஞ்சார் புறஞ்சாய அம்பு தொடும் வேட. ஒரு காலும் பாணிக்கொண்டே இறைஞ்சார் புறஞ்சாய அம்பு தொடும் வேடர் புனங்காவலம் கோதை பங்கா அபங்கா புகழ்தோதும் அண்டர் பெருமாளே. புனங்காவலம் கோதை பங்கா அபங்கா புகழ்தோதும் அண்டர் பெருமாளே. அகன்றாசையும் போய் விழும்பாடுடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும். அகன்றாசையும் போய் விழும்பாடுடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும். புனங்காவலம் கோதை பங்கா அபங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே. புனங்காவலம் கோதை பங்கா அபங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். பெருங்காரியம் போல் என துவங்கும் பொது திருப்புகழ் கேட்டோம். ஹனுமார் சீதாதேவியிடம் கணையாழியை கொடுத்ததும் சீதாதேவி வாழ்த்தி சைவத்தில் மார்க்கண்டேயன் போல வைணவத்திலே ஹனுமனுக்கு சிரஞ்சீவி பட்டம் அருளுகிறாள். பாழிய பனை தோள் வீர துணையிலேன் பரிவு தீர்த்த வாழிய வள்ளலே யான் மறியிலா மனத்தேன் என்னின் ஊழி ஓர் பகலாய் போதும் யாண்டு எலாம் உலகம் ஏழும் ஏழும் வீவுற்ற ஞான்றும் இன்று என இருத்தி என்றாள். ராமலட்சுமணரை பற்றியும் பின் கடல் கடந்தது பற்றியும் கூறி கடல் கடந்த பொழுது எடுத்த பெரிய உருவத்தை சீதைக்கு அனுமன் காட்டுகிறார். சுக்கினன் நின்றனன் தொழுத கையினன் விட்டு உயர் தோளினன் விசும்பின் மேற்கு உயர் எட்ட அரு நெடு முகடு எய்தி நீளுமேல் முட்டும் என்று உருவோடு வளைந்த மூர்த்தியான் எழுந்து உயர் நெடுந்தகை இரண்டு பாதமும் அழுந்துர அழுத்தலின் இலங்கை ஆழ்கடல் விழுந்தது. நிலமிசை விரிந்த வெண்திரை தழைந்தன புரண்டன மீனம் தாம் எல்லாம். சீதாதேவி பயந்து போய் அந்த பெரிய உருவை ஒடுக்குமாறு ஹனுமனை வேண்டுகிறாள். பிறகு ஹனுமனும் உருவத்தை சிறிதாக்கிக் கொள்கிறார். வஞ்சியம் மருங்குல் அம்மருகில் கற்பினாள் கஞ்சமும் புலைவன கடலும் கண்டிலாள் துஞ்சினர் அரக்கர் என்று ஒக்கும் சூழ்ச்சியாள் அஞ்சினேன் இவ்வுரு அடக்குவாய் என்றாள்.
ஆண்தகை அனுமனும் அருளது ஆமெனா மீண்டனன் விசும்பு எனும் பதத்தை மீச்செல்வான். தாண்டலுக்கு எளியது ஓர் உருவு காட்டினான் தூண்டல் இல் விளக்கு அனாள் இணைய சொல்லினாள். வானர படையினுடைய சிறப்பை ஹனுமன் எடுத்துரைத்து, என் தோள் மேல் அமருங்கள், நான் ஸ்ரீ ராமரிடம் தங்களை சேர்த்து விடுகிறேன் என்கிறார். வேறு இனி விளம்ப உளதன்று விதியால் இப்பேறு பெற என் கண் அருள் தந்தருளு பின் போய் ஆறு துயர் ரம்சொல் இளவஞ்சி அடியன் தோள் ஏறு கடிது என்று தொழுது என் அடிபணிந்தான். ஹனுமனின் வேண்டுகோளை சீதை மறுக்கிறாள். வேறும் உண்டு உரை கேளது மெய்மையோய் ஏறு சேவகன் மேனியல்லால் இடை ஆறும் ஐம்பொறி நின்னையும் ஆண் என கூறும் இவ்வுரு தீண்டுதல் கூடுமோ. ராமன் அங்கு வந்து ராவணனை வீழ்த்திவிட்டு பிறகு தன்னை அழைத்து செல்ல வேண்டும், அதுதான் அவருக்கு பெருமை, தனக்கு மரியாதை என்றும் கூறினாள். ஹனுமன் சீதையை புகழ்ந்து ராமரிடம் யாது கூற வேண்டும் என வினவ அனுமனிடம் சீதை மனம் கசந்து போய், இன்னும் ஒரு மாதம் தான் இருப்பேன், அதற்குள் வந்து என்னை மீட்கச் சொல், அப்படி வராவிட்டால் கங்கையாற்றங்கரையிலே எனக்கும் நீர்க்கடன் செய்யச் சொல் என்கிறாள். அனுமன் சீதையை தேற்றி, அங்கதன் தோள்மிசை இளவல் அம்மலை பொங்கு வெங்கதிரென பொலிய போர்ப்படை இங்கு வந்து இருக்கும், நீ இடரும் ஐயமும் சங்கையும் நீங்குதி தனிமை நீங்குவாய், குராவரும் குழலி நீ குறித்த நாளினே விராவு அரு நெடும் சிறை மீட்கிலான் எனின் பராபரும் பழியொடும் பாவம் பற்றுதற்கு இராவணன் அவன் இவன் இராமன் என்றனன். அனுமன் உரையால் சீதை தேறி சூடாமணியை அனுமன் கொடுக்கிறாள். சூடையின் மணி கண்மணி ஒப்பது தொல்நாள் ஆடையின் கண் இருந்தது பேரடையாளம் நாடி வந்து எனது இன்புயிர் நல்கினை நல்லோய் கோடி என்று கொடுத்தனள் மெய்ப்புகழ் கொண்டாள். சூடாமணி பெற்ற அனுமன் விடைபெற்று செல்லுகிறார். தொழுது வாங்கினன் சுற்றிய தூசினன் முற்றப்பழுதூரா வகை பந்தனை செய்தனன் வந்தித்து அமுது மும்மை பலம் கொடியரெஜினன் அன்போடு எழுது பாவையும் ஏத்தினள் ஏகினன் இப்பால். அனுமார் கிளம்புவதற்கு முன்பாக திரும்பவும் சிறு வானரனாக மாறினார். அவர் நல்ல சுவையுள்ள பழங்களை தின்று சுவையில்லாத பழங்களை தூக்கி எறிந்தார். அங்குள்ள பூக்களை கசக்கி மரங்களோடு வேரோடு பிடுங்கினார். அசோகவனத்தை அழித்தார். சீதை சிறையிருந்த மரம் மட்டும் அழியாது திகழ்கிறது. அனுமன் வேள்வி மண்டபத்தை அழிக்கிறார். ராவணனிடம் செய்தியை சொல்ல ஹனுமனை பிடித்து வர ராவணன் ஆணையிடுகிறான். அரக்க வீரர் போருக்கு வருவது கண்டு அனுமன் மகிழ்வோடு ஒரு மரத்தால் அவர்களை எதிர்த்து அரக்க வீரர் பலர் இறந்து விடுகிறார்கள். கிங்கரர்கள் மடிந்ததை காவலர் ராவணனுக்கு உரைக்க அனுமனை பிடித்து வருமாறு மந்திரி பிரகஸ்தன் மகன் ஜம்புமாலியை ஏவுகிறார். ஜம்புமாலியை அனுமன் கொல்லுகிறார். ஜம்புமாலி இறந்த செய்தியை காவலர் ராவணனுக்கு அறிவித்ததும் பஞ்சசேனாபதிகள் சேனையோடு வருகிறார்கள். அனுமன் பெரிய உருக்கொண்டு அதிசய போர் செய்கிறார். படைத்தலைவர்கள் மடிகிறார்கள். அவர்கள் இறந்ததை காவலர் ராவணனுக்கு அறிவிக்கிறார்கள். பிறகு ராவணன் அக்ஷயகுமாரனை அனுப்புகிறான். அவனை கண்டு இந்திரஜித்தோ மற்ற அப் இராவணனேயோ என்ன சிந்தையின் உவகை கொண்டு முனிவுற்ற குரக்குச் சீயம் வந்தனன் முடிந்தது அன்றோ மனக்கருத்து என்ன வாழ்த்தி சுந்தர தோளை நோக்கி ராமனை தொழுது சொன்னான். எண்ணிய இருவர் தம்முள் ஒருவனேல் யான் முன்னோற்ற புண்ணியம் உளதாம் எம்கோன் தவத்தொடும் பொருந்தினானே நண்ணிய நானும் நின்றேன் காலனும் நணுகி நின்றான் கண்ணிய கருமம் என்றே முடிக்குமென் கடிதின் என்றான். அக்ஷயகுமாரனின் தேரையும் படைகளையும் அனுமன் அழிக்கிறார். ஆயுதமிழந்த அக்ஷயகுமாரன் அனுமனுடன் மற்போர் செய்து மடிகிறான். எஞ்சிய படைகள் அஞ்சி ஓடுகின்றன. மகன் இறந்து விட்டானே என்று ராவணன் காலில் விழுந்து மண்டோதரி முதலியோர் அழுது புலம்புகிறார்கள். இளவல் இறந்த செய்தியை கேட்டு இந்திரஜித் சினமுடன் போருக்கு எழுகிறான். ராவணனிடம் விடைபெற்று இந்திரஜித் போருக்கு வருகிறான். இறந்த தம்பியின் உடலைக் கண்டு சோகமும் கோபமும் கொள்கிறான். இந்திரஜித்துக்கும் அனுமனுக்கும் பெரும் போர் நிகழ்கிறது. இந்திரஜித் வேறு வழி என்று பிரம்மாஸ்திரத்தை விடுகிறான். கொண்டு கொற்ற வெஞ்சிலே நெடுநானொடும் கூட்டி சண்ட வேகத்த மாறு தோளோடும் சாத்தி மண் துளங்கிட மாதிரம் துளங்கிட மதி தோய் விண் துளங்கிட மேருவும் துளங்கிட விட்டான். அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு அடங்கி சாய்கிறார் ஹனுமான். ஏனென்றால் அஸ்திரத்திற்கு மரியாதை, அடுத்து ராவணனை சந்திக்க வாய்ப்பு கிடைத்ததே என்றும் எப்படி இருந்தாலும் ஒரு முகூர்த்த நேரத்திலே அந்த அஸ்திரம் தானாக அவிழ்ந்துவிடும் என்பதால் குரங்கை கொல்லாது கொணர என்று ராவணன் ஆணையிட ஹனுமானை ராவணனின் தர்பாருக்கு கொண்டு செல்கிறார்கள். ஹனுமானுக்கு உற்றதை திரிசடை சீதைக்கு கூறுகிறாள். சீதை வருந்தி புலம்புகிறாள். ராவணன் ஹனுமனை சினந்து நோக்கி நீ யார் என்று வினவுகிறான். அதற்கு ஹனுமன் கூறுகிறார், அறம் தலை நிறுத்தி வேதம் அருள் சுரந்து அறைந்த நீதி திறம் தெரிந்து உலகம் பூணச் செந்நெறி செலுத்தி தீயோர் இறந்து உகநூறி தக்கோர் இடதுடைத்து ஏக ஈண்டு பிறந்தனன் தன் பொன்பாதம் ஏத்துவார் வெறுப்பறுப்பான். அன்னவர்க்கு அடிமை செய்வேன் நாமமும் அனுமன் என்பேன் நன்னுதல் தன்னை தேடி நாற்பெரும் திசையும் போந்த மன்னரில் தென்பால் வந்த தானைக்கு மன்னன் வாலி தன் மகன் அவன் தூதன் வந்தனன் தனியேன் என்றான். ராமசாமி தூதனானடா அடடே ராவணா ஹனுமனின் பேரடா. ஹனுமான் தன்னை ராமனின் தூதுவனாக அறிமுகப்படுத்திக் கொண்டார். ஹனுமான் ராவணனிடம் அவன் அமைதியை விரும்பினால் சீதையை விடுவித்து ராமருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இல்லாவிட்டால் ராமனால் அவனும் அவனது ராஜ்யமும் அழிக்கப்படும் என்று சொல்கிறார். ராவணன் கொதித்தெழுந்து ஹனுமனை கொல்வதற்கு ஆணையிடுகிறார். விபீஷணன் தடுத்து தூதுவனை கொல்வது சரியல்ல என்று சொல்லுகிறார். இளையவள் தன்னை கொல்லாது இருசெவி மூக்கோடு ஈர்ந்து விளைவு உரை என்று விட்டார். வீரராய் மெய்மை ஓர்வார் கழிதி ஏலாவி நம்பால் இவன் வந்து கண்ணின் கண்ட அளவு உரையாமல் செய்தி ஆதி என்று அமையச் சொன்னான். தூதுவனாக வந்ததால் அனுமனுக்கு ஏதேனும் தண்டனை கொடுத்து அனுப்புமாறு சொல்ல ஹனுமனின் வாலில் தீ வைத்து பின் இலங்கையை சுற்றி வரச் செய்து விரட்டுமாறு ராவணன் ஆணையிடுகிறான்.
நல்லது உரைத்தாய் நம்பி, இவன் நவையே செய்தான், ஆனாலும் கொல்லல் பழுதே, போய் அவரை கூறி கொணர்தி கடிதி என்ன தொல்லை வாலை மூலமரச் சுட்டு நகரைச் சூழ் போக்கி எல்லை கடக்க விடுமின்கள் என்றார். நின்றார், எரைத்து எழுந்தார். பிரம்மாஸ்திரத்தை இந்திரஜித்தை விடுவிக்கச் சொல்லி அரக்கர்கள் கயிறுகளால் அனுமனை கட்ட வருகிறார்கள். அஸ்திரம் தானாகவே கழன்று விடுகிறது. அகமகிழ்வுடன் அனுமன் அவர்களுக்கு அடங்கி உடன் போகிறார். அனுமனின் வாலிலே தீய வைப்பதற்காக வாலை சுற்றி துணி சுற்றப்பட்டு எண்ணெயில் தோய்க்கப்பட்டது. அவர்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கும் பொழுதே ஹனுமானுடைய வால் வெகு நீளமாக வளர அதிகமான துணிகளும் எண்ணெயும் அந்த வாலை சுற்ற உபயோகித்தார்கள். முடிவிலே அந்த வாலுக்கு தீ வைக்கப்பட்டது. சிலப்பதிகாரத்திலே கண்ணகி மதுரையை எரிக்கும் பொழுது கூறுகிறாள், பார்ப்போர் அறவோர் பசு பத்தினி பெண்டிர் மூத்தோர் குழவி இன்னும் இவரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று காய்த்திய பொன் தொடி ஏவ புகை அழல் மண்டிற்றே நல் தேரான் கூடல் நகர். அந்தணர், தவசீலர்கள், பசுக்கள், பத்தினி பெண்கள், வயதானவர்கள், பிஞ்சு குழந்தைகள் இவர்களை தவிர்த்து மற்றவை தீ நாக்கிற்கு இரையாகட்டும் என்பதே. 3 நாட்களாக கதவு ஜன்னல் கடைவீதிகளிலே தீப்பற்றி எரிந்து சாம்பலாகியது. இன்றும் மதுரை மற்ற ஊர்களை விட அனல் தகிக்கு காரணம் இதுவே என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஆஞ்சநேயர் அந்தணர்கள், தபசீலர்கள், பசுக்கள், பத்தினி பெண்கள், வயதானவர்கள், பிஞ்சு குழந்தைகள் இவர்களை தவிர்த்து மற்றவற்றை நீ சுடு என்று அக்னி தேவனை வேண்டுகிறார். அனுமார் லங்கை தெருக்கள் முழுவதும் சுற்றி வந்தார். விரைவில் தன்னுடைய அளவை சுருக்கி தன் சுய உருவை கொண்டு குதித்தெழுந்தார். தன் வாலில் எரிந்து கொண்டிருக்கும் தீ ஜுவாலையுடன் அவன் ஒவ்வொரு கட்டிடமாக தாவி இலங்கை நகரையே தீக்கிரையாக்கினார். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்பார்கள். அதுபோல இந்த பாடலில் குரங்கால் இலங்காபுரம் தீயிடும் காவலன் தன் மருகோனே என்கிறார் அருணகிரி பெருமான். அனுமார் என்னும் குரங்கின் மூலமாக லங்காபுரியில் நெருப்பை வைத்த அரசனான ராமபிரானின் மருகனே என்று பொருள் கொள்கிறார்கள். ஒரு செய்கை செய்தால் செய்தவனை விட்டு அவனுடைய தலைவனுக்குத்தான் அந்த பலன் போகும். அதுபோல அனுமனின் எஜமானனான ஸ்ரீராமரை தீயிடும் காவலன் என்றார். அவர் தீயிடவில்லை, ஆனால் தீயிடும் காவலன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வாலிலே அரக்கர்கள் தீயிடுகிறார்கள். அந்த செய்தியை கேட்டு ஜானகி வருந்தி சுடாதே என அக்னி பகவானை வேண்டுகிறாள். தாயே அனைய கருணையான துணையை ஏதும் தகைவு இல்லா நாயே அனைய வல் அரக்கர் நலியைக் கண்டால் நல்காயோ, நீயே உலகுக்கு ஒரு சான்று, நிற்கே தெரியும் கற்பு அதனில் தூயேன் என்னில் தொழுகின்றேன் எரியே அவனைச் சுடல் என்றாள். உடன் அனல் குளிர்ந்தமை கண்டு அனுமன் மகிழ்கிறார். வெற்பினால் என்று அன்ன வாலினை விழுங்கி வெந்தீ நிற்பினும் சுடாது நின்ற நேர்மையை நினைவில் நோக்கி அற்பின்னாரராத சிந்தை அனுமனும் ஜனகன் பாவை கற்பினால் இயன்றது என்பான் பெரியது ஓர் களிப்பனானான். அரக்கர்கள் சுற்றி காட்ட இலங்கை நகர் முழுவதும் காணுகிறார் அனுமன். இலங்கை நகரை எரி உண்ணுகிறது. இந்த நிகழ்வு நடந்த நாள் பங்குனி மாதம் வளர்பிறை சதுர்தசி என்று சொல்லப்படுகிறது.
மாளிகைகள் தீப்பற்றி நகர மாந்தர் புசிலிட்டு ஓடுகிறார்கள். நந்தவனங்கள் முதலியன வெந்து ஒழிகின்றன. நெருப்பையும் குரங்கையும் பற்றுமீன் என்று ராவணன் ஆணையிடுகிறான். அனுமனை பிடிக்க வந்த வீரர்கள் போரிட்டு பலர் மடிகிறார்கள். தன் வாலை சமுத்திரத்திலே நனைத்து தீ அணைத்த பிறகு, அடடா, சீதை இருப்பதை மறந்து எல்லா இடங்களிலும் கொளுத்தினேனே என்று வருந்தி விரைவாக அசோகவனம் செல்கிறார். அந்த இடம் ஒன்றும் ஆகாமல் இருப்பதைக் கண்டு சீதாதேவியின் பதிவிரதா தன்மையை பாராட்டி சீதையின் பாதங்களை வணங்கி இலங்கை விட்டு திரும்புகிறார். விட்டு உயர் விஞ்சையர் வெந்தி வட்டமுலை திருவைகும் புல் திரள் சோலை புறத்தும் சுட்டிலது என்பது சொன்னார். வந்தவர் சொல்ல மகிழ்ந்தான், வெந்திரள் வீரன் வியந்தான், உயர்ந்தனன் என்ன உயர்ந்தான் பைந்தொடி தாள்கள் பணிந்தான். பார்த்தனள் ஜானகி பாராவேர்த்து எரிமேனி குளிர்ந்தாள், வார்த்தை என் வந்தனை என்ன போர்த்தொழில் மாருதி போனான். வான்வழி மேலும் அனுமன் மகேந்திர மலையிலே குதிக்கிறார். வானர வீரர் அனுமனை கண்டு மகிழ்ந்து அனுமன் உடலிலே புண்கள் கண்டு வருந்துகிறார்கள். பிறகு அனுமன் நடந்த செய்திகளை கூறி அனுமன் சொற்படி யாவரும் ராமனை காண விளைகிறார்கள். போகும் முன் ஒரு வனத்தில் இறங்கி வனத்தை பாழ்படித்து மகிழ்கிறார்கள். இது நல்லதுதான் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஸ்ரீராமரை சந்திக்கும் பொழுது வானரர்களின் மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஸ்ரீராமரை மகிழ்ச்சியால் கட்டி அணைத்து முதுகில் தட்டி கஷ்டப்படுத்துவார்களோ என்று முன்பாகவே அவர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடியதால் பிறகு ராமரை சந்திக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி குறைவாகத்தானே இருக்கும். அடுத்த பதிவிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம் செல்வோம். முருகாசரணம், முருகராமார்ப்பணமஸ்து.